வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்களை இங்க பாக்குறது மகிழ்ச்சியா இருக்கு. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து வந்திருக்கேன்.
சரி சரி,
ஈவன் உங்களுடைய கேலக்ஸி பதிப்பகத்தை நான் வந்து ஃபேஸ்புக்கில் பல நாள் தொடர்பு தான் கொண்டுட்டு இருக்கேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
உங்களுடைய புத்தகங்கள் நீங்கள் அதே மாதிரி அவங்களுடைய புத்தகங்களும் நம்ம வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி.
அப்போ நான் இங்கே பேப்பர் வேர்ல்டு வரும்போது என்னோட உந்து சக்தின்னு சொல்லும்போது நீங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஆ ஆ
நீங்கள் வந்து புக் ஃபேருக்கு வரணும், நீங்கள் விசிட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக வரணும்னு தோணுச்சு.
ஆமா ஆமா, ஓகே, வாங்க வாங்க.
ஏன்னா ரொம்ப டிராஃபிக், என்னுடைய நண்பர் சொன்னார் அங்கே போகவே முடியாது சார் சொல்லிட்டு.
ஆ
அப்போ இருந்தாலும் ஒரு வற்புறுத்தல் தான் நான் வந்திருக்கோம். அவர் வற்புறுத்தி நான் வந்திருக்கேன்.
சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
உங்க எல்லாரையும் காணணும்னு ஒரு சந்தோஷம். இதே மாதிரி ஒரு நிலை வந்து சவுதி அரேபியால இல்லை. இந்த மாதிரி புத்தக கண்காட்சியும் அதே மாதிரி வந்து புத்தகங்களை வந்து ஊக்குவிக்கக்கூடிய நிலை அங்கே இல்லை.
சரி சரி சரி. ஆ
ஈவன் தமிழ் கல்வியை கூட அங்கே ஊக்குவிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. நான் அதனால உங்களை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சிறப்பு, ரொம்ப நன்றி ஃபயாஸ், ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க வாங்கின புத்தகங்கள் அண்ணன் மெய்யப்பன் இது பூரா கொடுத்தாரு, இது பூரா தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கிறீங்க. அதுக்கு முதல்ல எங்க புக்கும் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சி இன்னைக்கு ஃபுல்லா பார்த்துருப்பீங்க, எப்படி உணர்றீங்க இங்க?
இது இன்னைக்கு காலத்துக்கு தேவை. ஏன்னா இன்னைக்கு வளரக்கூடிய குழந்தைகள் வந்து இன்னைக்கு புத்தகத்தை வந்து படிக்காம இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு ஓரளவுக்கு பல சிந்தனைகள், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்பிரசி அதுல இருந்து நம்ம வெளியே வர்றோம்னு சொன்னா புத்தகம் தான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நமக்கு தெரியாதது நம்மளுடைய முன்னோர்களோடு நம்ம பல கல்வியாளர்கள் எழுதிக்கூடிய புத்தகங்கள் மூலமா நம்ம வந்து அறிவு பெற்றுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம குழந்தைகள் வந்து அது இல்லை.
சரி,
அதனால தான் நான் வந்து இந்த தோப்பு புக்கு எடுத்தேன்னு சொன்னா, என் குழந்தை வந்து இன்னைக்கு தமிழ் படிக்கிறதே கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப இந்த புத்தகத்தை படிச்சு சிறு சிறு கதைகள் நான் ஒன்று கேள்வி கேட்பேன். அவ சொல்லுவா, இன்னும் செகண்ட் இயர் தான் படிச்சுட்டு இருக்கேன். அப்பவும் இன்னைக்கு தமிழ்ல வந்து அவ்வளோ நாலேஜ் இல்லை.
சிறப்பு.
அப்போ இந்த மாதிரி புத்தகங்கள் கொடுக்கும்போது சின்ன புத்தகமும் அவளுக்கு வந்து அறிவு வளர்க்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த இன்னைக்கு வந்து நூலக, நம்மளாம் அன்னைக்கு நூலகத்தை தேடி போயிருந்தோம்.
ஆமா, நம்ம போய் லைவ் நூலகம் தேடி படிச்சோம்.
இன்னைக்கு நூலகமே இல்லை.
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ் எங்க வீட்டுல சவுதியில நிறைய புத்தகங்கள் இருக்கு.
ஆ நல்லது, மகிழ்ச்சிங்க.
பல புத்தகங்கள் நம்ம வந்து சேகரிச்சு தான் வச்சிருக்கோம்.
சிறப்பு, சிறப்பான ஒரு வழியை காட்டுறீங்க உங்க அடுத்த தலைமுறைக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஏன்னா நீங்க இதை விட ரொம்ப முக்கியம், இப்ப நீங்க இங்க இருக்க மாதிரி அங்கேயும் வந்து சவுதி அரேபியாலையும் நாங்க அங்க இருக்கு ரியா தமிழ்ச்சங்கம் இருக்கு, ஜித்தா தமிழ்ச்சங்கம்.
தொடர்ந்து. கண்டிப்பா.
ஜித்தா தமிழ்ச்சங்கம் உறுப்பினர் நான்.
அப்படிங்களா?
இப்ப தமிழ் வழி கல்வியை வந்து நம்ம அதிகப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
சரி சரி.
போன வருஷம் கூட நான் வந்து தமிழ் கற்றல்னு சொல்லி இப்ப நீங்க சவுதியில துபாயில ஒண்ணு இருக்கு, அதை நாங்க வந்து அங்க எம்ப்ரேஸ் பண்ணி அங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆம் ஆ ஆ ஆமா.
ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா குழந்தைகளும் தமிழ் கொடுக்கணும்.
சிறப்பு சிறப்பு.
ஏன்னா இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, இன்னைக்கு முஸ்லீம்கள்னு சொல்லும்போது உதாரணத்துக்கு உருது பேசக்கூடியவங்க தமிழ் வந்து இப்போ முன்னாடிலாம் படிச்சுட்டு இருந்தோம்.
ஆ ஆமா.
இப்போ வந்து ஸ்கூல்ல என்ன சொல்றாங்க, உங்களால படிக்க முடியாது, அதை நாங்கள் இன்னைக்கு பெருசா நம்ம ஆராய்ச்சி பண்ணி இப்போ அவங்களும் தமிழ் படிக்க வச்சுட்டு இருக்கோம்.
ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
நல்ல முன்னெடுப்பு, தொடர்ந்து செய்யுங்க.
சரி சரி.
தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பா.
அடுத்த தலைமுறைக்கு அருமையான ஒரு வழியை காட்டுறீங்க. இந்த செயல் தொடரட்டும்.
இது உங்களை தான் நாங்க வாழ்த்துறோம்.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா நாங்க வந்து இன்னைக்கு புக்கை படிச்சுட்டு போயிடுவோம்.
ஆமா.
இந்த மாதிரி பதிப்பகத்தை ஏற்படுத்தி நீங்க வந்து செய்யறது வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி,
ஏன்னா இது கண்டிப்பா நான் ஏன்னா இந்த கேலக்ஸி பதிப்பகம் சொல்லும்போது இதே மாதிரி வேற எங்கேயும் இல்லை. துபாயை வந்து நீங்க ஆர்கனைஸ் பண்ற மாதிரி சவுதியில இல்லை.
கண்டிப்பா.
இந்த மாதிரி புத்தகங்கள் கொண்டு வாங்க, நாங்க கண்டிப்பா என்கரேஜ் பண்ணுவாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது.